ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
242வது பாட்டு. உறையும் சென்றது நாவும் உலர்ந்தது விழியும் பஞ்சு போல் அனது கண்டயல் உழலும் சிந்துரு பால் கடை நின்றது கடைவ. ஒழுகும் சஞ்சலமேனி குளிர்ந்தது மொழி முன் கண்டு கை கால்கள் நிமிர்ந்தது உடலும் தொந்தியும் ஓடி வடிந்தது பரிகாரி. வர ஒன்றும் பலியாதினி என்றபு உறவும் பெண்டிரும் மோதி விழுந்தழ மரல்வதிங்கு எனதாவி கொழுந்தினம் இயல் தோதி.
ஒன்றும் பலியாதினி
வர ஒன்றும் பலியாதினி என்றபு உறவும் பெண்டிரும் மோதி விழுந்தழ மரல்வதிங்கு எனதாவி கொழுந்தினம் இயல் தோதி.
மோதி விழுந்தழ மரம் வந்திங்கு எனதாடி கொழுந்தினம் இயல்தோகை.
மயிலும் செங்கைகள் ஆறிரு தென்பொய வரை துன்றும் கடிமாலையும் இங்கித வனமில் குஞ்சரி மாருடன் என்றன் வருவ முருகா.
மயிலும் செங்கைகள் ஆறிரு திருமுய வரை துன்றும் கடிமாலையும் இங்கித வனமில் குஞ்சரி மாருடன் வருவாயே முருகா.
அரிமைந்தன்
மாறுகின்றுள்ள கவியன் சங்கமிராகவ புங்கவன் அறிவும்
கண்டருள்வாயன
அன்போடு
அருளும் கண்ட தராபதிவன்
விஷயம் கொண்டு எழுபோது புலம்பிய அகமும் பைந்தொடி சீதை மறைந்திட வழிதோறும் மருவும் குண்டலம் ஆழி சிலம்புகள் கடகம் தண்டை பொன்னோபுரமஞ்சரி மணியில் பல்லை பந்தன முதலான மலையும் சங்கி போல
விண்முழுதும் கண்ட நாராயணன் குரு
வருகன்
தென்புறவாயிலவந்தருள் பெருமாளே முருகமயிலும் செங்கைகள் ஆறிரு
வரை துன்றும் கடிமாலையும் இங்கித வனமில் குஞ்சரி மாருடன்
வருவாயே முருகா.
பாடல் எண் 671. உரையும் சென்றது என துவங்கும் புனவாயில் திருப்புகழ். விருத்தகாசி எனவும் பழம்பதி எனவும் அழைக்கப்படும் இந்த தலத்தில் சிவபெருமான் பழப்பதிநாதர், இறைவி கருணை நாயகி. இத்தலம் திருப்பத்தூர் அருகிலுள்ள அறந்தாங்கியிலிருந்து 48வது கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது. மூலலிங்கமும் ஆவுடையாரும் மிக பெரியன. முருகன் ஒரு முகம் நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இந்த பாடல் கவுண்டம்புதூரில் கிடைத்த பாடல்களில் ஒன்றாகும். உரையும் சென்றது, நாவும் உலர்ந்தது, விழியும் பஞ்சு போலானது, கண்டு அயல் உழலும் சிந்துரு பால் கடை நின்றது, கடை வாயால் ஒழுகும். உரையும் சென்றது, வாக்கு பேச முடிவதில்லை. நாவும் உலர்ந்தது, நாவும் வறண்டு போகிறது. விழியும் பஞ்சு போலானது, கண்களும் பஞ்சடைந்து போகிறது. கண்டு அயல் உழலும். இந்த நிலையை பார்த்து அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் மனவேதனைப்படுவார்கள். உழலும் சிந்துரு பால் கடை நின்றது. வாயில் விட்ட பால் நாக்கு வறண்டதினால் வயிற்றுக்குள் போகாமல் வாயின் அடியிலேயே நின்று விடுகிறது. கடை வாயால் ஒழுகும். பிறகு வாயின் ஓரமாக வெளியே அந்த பால் ஒழுகிவிடுகிறது. சஞ்சலமேனி குளிர்ந்தது, முறிமுன் கண்டு கை கால்கள் நிமிர்ந்தது, உடலும் தொந்தியும் ஓடி வடிந்தது. பரிகாரி வர ஒன்றும் பலியாதினி என்ற பின் உறவும் பெண்டிரும் மோதி விழுந்து அழ. சஞ்சலமேனி குளிர்ந்தது. வெகு நாட்களாக சுறுசுறுப்பாக இருந்த இந்த மேனி தேக சூடு நீங்கி குளிர்ந்து விட்டது. முறிமுன் கண்டு கைகால்கள் நிமிர்ந்தது. கையும் காலும் முடங்கிப் போய் ஆட்டமில்லாமல் நின்று விடுகிறது. உடலும் தொந்தியும் ஓடி வடிந்தது. உடம்பும் வயிறும் பருமனாகி பிறகு வடிந்து போய்விடுகிறது. பரிகாரி வர இந்த நிலையை பார்க்க வைத்தியர் வந்தபொழுது ஒன்றும் பலியாதீனி என்ற பின் இனி எதுவும் பயனை தராது என்று சொல்ல, உறவும் பெண்டிரும் மோதி விழுந்து அழ, சுற்றத்தாரும் பெண்களும் தலையில் அடித்துக் கொண்டு இவ்வுடல் மேல் விழுந்து அழ, இது பாசமான குடும்பமாக இருக்கும் போல இருக்கிறது. மரல் வந்து எங்கு எனது ஆவி கொளும் தினம் இயல் தோகி மயிலும் செங்கைகள் ஆறிரு திண்புய வரை துன்றும் கடி மாலையும் இங்கித வனமின் குஞ்சரிமாருடன் என்று முன் வருவாயே.
மரல் வந்து இங்கு எனது ஆவி கொளும் தினம். அந்த நேரம் யமராஜன் அங்கு வந்து ஆவியை உயிரை பறித்து கொண்டு போகும் நிலையிலே இயல் தோகை மயிலும் செங்கிகள் ஆறிரு திண்புய வரை சிறந்த தோகை உடைய உனது மயில் வாகனத்தில் வலிமை வாய்ந்த மலை போன்ற 12 புயங்களில் துன்றும் கடிமாலையும் விளங்குகின்ற வாசனை உள்ள கடப்ப மாலைகளுடன் இங்கித வனமின் குஞ்சரிமாருடன் என்று முன் வருவாயே. உனக்கு இன்பத்தை தருகின்ற வனத்தில் வாழும் மின்னல் கொடி போன்ற வள்ளி தேவயானை இவர்கள் சகிதமாக என் முன் எழுந்தருளி எனக்கு அருள் செய்ய வேண்டும். அரிமைந்தன் புகழ் மாருதி என்று உள கவியின் சங்கம் ராகவ புங்கவன் அறிவும் கண்டு அருள்வாய் என அன்பொடு தர. அரிமைந்தன் சூரிய புத்திரன் சுக்ரீவன், புகழ் மாருதி அவன் புகழும் ஹனுமான் என்று உள கவியின் சங்கம் அவர்களைப் போல மற்ற எல்லா வானரங்களின் கூட்டத்தை பார்த்து ராகவ புங்கவன் பரிசுத்தமூர்த்தியான ஸ்ரீராமன் அறிவும் கண்டு அருள்வாய் என நீங்கள் அனைவரும் சென்று உங்கள் புத்தியை பயன்படுத்தி சீதா பிராட்டின் இருப்பிடத்தை கண்டு வாருங்கள் என சொல்லி அன்புடு தர, பிறகு அன்புடன் ஹனுமனிடம் அந்த கணையாழியை தர, வேறு உன் அருளும் கண்ட தராபதி வன்புரு விஜயம் கொண்டு எழுபோது புலம்பிய அகமும் பைந்தொடி சீதை மறைந்திட வழிதோறும் மருவும் குண்டலம் ஆழி சிலம்புகள் கடகம் தண்டை பொன் நூபுர மஞ்சரி மணியின் பந்தரி வாயுது பந்தன. வேறு உன் அருளும் கண்ட உனது வேறு அம்சமான பரமசிவனின் அருளும் பெற்ற தராபதி பூலோகத்திற்கு அரசனான ராவணன் வன்புரு விஜயம் கொண்டு எழுபோது வன்முறையினால் கவர்ந்து செல்ல புலம்பிய அகமும் பைந்தொடி சீதை மறைந்திட அழுது கொண்டே போன சீதை ஆகாயத்திலே மறைந்து போக வழிதோறும் மருவும் குண்டலம் ஆழி சிலம்புகள் கடகம் தண்டை பொன் நூபுர மஞ்சரி மணியன் தான் போகும் வழியெல்லாம் அடையாளம் காட்டுவதற்காக தான் அணிந்திருந்த குண்டலம், வளையல்கள், சிலம்பு, கங்கணம், தண்டை, பொன் நூபுரம், மணியினால் செய்யப்பட்ட பந்தும் பந்தெரி வாயுது பந்தென இவைகளைச் சேர்த்து பந்து போல சுருட்டி எறிய ஆபரணங்களாலான பந்து முதலான மலையும் சங்கிலி போல மருங்குவின் முழுதும் கண்ட நாராயணன் அன்புரு மருகன் தென்பொன் வாயில் அமர்ந்தருள் பெருமாளே. முதலான மலையும் சங்கிலி போல மருங்கு இவைகளையெல்லாம் பார்த்து கொண்டே போய் தொடர்ச்சியாக இருக்கும் மலையெல்லாம் கடந்து மேற்கு தொடர்ச்சி மலையை கடந்து விண்முழுதும் கண்ட நாராயணன் அன்புரு மருகன் ஆகாயத்திலே அவள் போன சுவடு தெரிகிறதா என்று பார்த்து சென்ற நாராயணனின் அன்புக்கு பாத்திரமான முருகனே, தென்புனவாயில் அமர்ந்தருள் பெருமாளே, புனவாயில் என்னும் பதியிலே விளங்குகின்ற பெருமாளே, யமராஜன் என்னுடைய உயிரை பறித்துக் கொண்டு போகும் அந்த நிலையிலே சிறந்த தோகை உடைய உனது மயில் வாகனத்தில் வலிமை வாய்ந்த மலை போன்ற 12 புயல்களில் விளங்கும் வாசனை உள்ள கடப்ப மாலைகளுடன் உனக்கு இன்பத்தை தருகின்ற வனத்திலே வாழும் மின்னல் கொடி போன்ற வள்ளி தேவயானை இவர்கள் சகிதமாக என் முன் எழுந்தருளி எனக்கு அருள் செய்ய வேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.